ஒரு ஊரில் மிகப்பெரிய செல்வந்தர் ஒருவர் இருந்தார். ஒரு நாள் அவர் திடீரென்று இறந்து போனார். அதன் பிறகு குழந்தையாக இருந்த மகனை வளர்ப்பதிலேயே அவருடைய மனைவி காலத்தை கழித்தாள். இப்படியே ஆண்டுகள் பல சென்றன. ஒரு நாள் அவருடைய மனைவியும் இறந்து போனாள். ஆனால் அவள் இறந்த பிறகு அந்த ஊருக்கு பக்கத்தில் இருந்த காட்டில் அவள் ஒரு நரியாக பிறந்தாள். அப்போது இளைஞனாக இருந்த அவளுடைய மகன் ஆயிரம் பொற்காசுகளுடன் அந்த காட்டின் வழியாக வந்தான். அவன் காட்டிற்குள் வருவதை பார்த்த நரியாக இருந்த அவனுடைய தாய், ஐயோ, என் மகன் தனியாக காட்டிற்குள் வருகிறானே, காட்டில் திருடர்கள் அதிகம் இருக்கிறார்களே, அந்த திருடர்கள் என் மகனை கொன்று பொற்காசுகளை எடுத்துக்கொள்வார்களே, எப்படியாவது என் மகனை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த நரி துடித்தது. உடனே அவன் எதிரில் சென்ற அந்த நரி அவனிடம் கூறியது, மகனே, நீ இங்கிருந்து திரும்பி போய்விடு. இங்கே உள்ள திருடர்கள் உன்னை கொன்று விடுவார்கள். அதனால் நீ திரும்பி போய்விடு என்று உரத்த குரலில் ஊளையிட்டது. அந்த நரியின் ஊளையை கேட்ட அதனுடைய மகன், இந்த நரி இப்படி ஊளையிடுகிறதே, இதனால் எனக்கு என்ன தீமை விளையப் போகிறதோ என்று கலங்கினான். உடனே அவன் அந்த நரியை நோக்கி, நரியே, இங்கிருந்து நீ ஓடிவிடு, இல்லையேல் நான் உன்னை கொன்று விடுவேன் என்று அதை விரட்டினான். ஆனால் அந்த நரியோ ஊளையிட்டு கொண்டு அங்கேயே நின்றது. அப்போது அங்கு கொக்கு ஒன்று பறந்து வந்தது. அந்த காட்டில் உள்ள திருடர்களுக்கு உளவு சொல்லும் கொக்கு அது. அவனை பார்த்த அந்த கொக்கு உடனே, திருடர்களே, ஆயிரம் பொற்காசுகளுடன் இளைஞன் ஒருவன் காட்டிற்குள் வந்திருக்கிறான், அவனை விட்டுவிடாதீர்கள் என்று உரத்த குரலில் கூவியது. அந்த கொக்கினுடைய குரலை கேட்டதும் அந்த நரியினுடைய மகனின் கலக்கம் நீங்கியது. உடனே அவன் அந்த கொக்கிடம், உன்னுடைய குரலை கேட்பதால் நன்மையே விளையும், நீ இப்படியே கூவிக்கொண்டிரு என்று மகிழ்ச்சியுடன் சொன்னான். அப்போது அங்கே முக்காலமும் அறிந்த துறவி ஒருவர் வந்தார். அவர் அங்கு நடந்ததையெல்லாம் பார்த்தார். உடனே அந்த நரியினுடைய மகனை அழைத்த அந்த துறவி, நரி ஊளையிட்டதால் தீமை விளையும் என்று நீ நினைத்தாய், மேலும் கொக்கின் குரல் கேட்டு நன்மை விளையும் என்றும் நீ நினைத்தாய்.
ஆனால் நீ நினைத்தது தவறு. உன்னுடைய தாய்தான் இந்த பிறவியில் நரியாக பிறந்துள்ளாள். இங்கு இருக்கும் திருடர்களிடமிருந்து உன்னை காப்பாற்றவே அவள் இப்படி ஊளையிடுகிறாள். ஆனால் அந்த கொக்கு நீ வருவதை அந்த திருடர்களுக்கு சொல்கிறது. நீ உடனே ஊர் திரும்ப வேண்டும். இல்லையேல் உனக்கு ஆபத்து வரும் என்று அவனிடம் சொன்னார் அந்த துறவி. அந்த துறவியினுடைய வார்த்தையை கேட்டு அந்த நரியினுடைய மகனும் ஊர் திரும்பினான். குற்றம் இல்லாத நல்லவர்கள் கடுமையான சொற்களை பேசினாலும் அது நன்மையே விளைவிக்கும். குற்றம் உடைய மற்றவர்கள் இனிய சொற்களை பேசினாலும் துன்பமே விளையும். எப்போதும் இனிமையாக பேசும் தீயவர்களை நம்பக்கூடாது. அதுவே இந்த கதை சொல்லும் பாடமாகும்.